இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் டி இமான் இசையில் விக்னேஷ் சுப்ரமணியன் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் டூ கே லவ் ஸ்டோரி இந்த படத்தில் ஜெகவீர் மீனாட்சி கோவிந்தராஜன் பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க டூ கே லவ் ஸ்டோரி படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு நடிகரானதே நான் மகான் அல்லதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் முயன்றுந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான் ஏன்னா அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க் விஷயமாகவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃப்பை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோட கைவிட்றாமல் அழகசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திட்டு அப்படி கைவிட்டுட்டால் அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அது வந்து நீங்கள் பாலச்சந்திர சார்ட்ட பார்க்கலாம் ஒரு நடிகை தான் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகைனா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்பயுமே வந்து சுசிக்கு நன்றி கடன் தான் இருக்கும் எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து சுசி அப்படின்னு எதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போகணுன்னா கூட நான் போயிடுவேன் அதுதான் முதல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுசியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னே வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பேரன்பு மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கள்ல சுத்தமாக தொழில் தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமாக தொழில் தெரியும் ஒரு டைரெக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருப்பாப்ல ஸ்பாட்ல நீங்கள் பதவே வேண்டாம் அதனால இந்த படம் நான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருக்க காரணமே அதுதான் அமுதேஷன் சொன்ன மாதிரி போனாங்க டக்குன்னு பிடிச்சாங்கட்டாங்களா அது காரணம் வந்து தொல்லி சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை நம்மளுக்கு தொல்லி சுத்தமாக தெரிஞ்சால் யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் வைப்பாத்தம் பிசாட்டு லென்ஸ் அதை பிடிச்சது அந்த அந்தளவுக்கு எதாவது சொல்லவில்லை அந்தளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் ஆர்டர்ட் என்ன வேணும் காஸ்ட்யூம்கிட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம் ப்ரிசன் என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழில் தெரிஞ்ச வழக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெளிநா கபடிக்குள்ளேருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வரதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போது வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகரை வச்சா திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடும் அப்பல அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோட அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சுருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் குணோதரி மேடம் அதே மாதிரி இசையமைப்பாளர் ஐயா இமானவர்கள் தஞ்சயன் சார் இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகம் ஆகிடுறாங்க ஹீரோ உட்பட தெரியும் எனக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தெலுந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் ராதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமாக இருந்துச்சு அந்த மிஸ்கின் பேசணால்தான் அவ்வளோ வள்கிறா பேசணும் அவசியமே கிடையாது தான் என்ன வேணாலும் பேசணும் கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமில்ல தொழில்நுட்ப கலைஞர் அனைவரையும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாதத்தில் தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை இருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கவதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு மொத்தங்க அம்மாறது பேசிக்கிங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நாகரீகன்னு ஒன்று இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கேன் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க அப்புறம் என்ன அறிவு இருக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் பட்சம் ஒரு நாகரீகம் ஒரு மேலே பேசுகிற பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரிகமாக வச்சு பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேறு தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடலாம் வாடா தம்பி உட்கார தம்பி எந்திரா தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யார் அண்ணன் நினைச்சா எனக்கு தெரியல எல்லாத்தையும் சக்கட்டு மட்டும் வாடான்றாரு போடான்றாரு உட்காரன்றாரு இதை நான் இன்னைக்கு பேச நினைக்கல தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேர்ட் டச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் அண்ணனுக்கு வந்து ட்வெண்ட்டி இது இயர் கொண்டாட்டம் அங்க பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியேற மாதிரியும் கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்க வந்து இளையராஜ் அவன் தான் இளையராஜன்றது யாரா ஒன்றுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது அன்னைக்கு இம்மாட்டில குழந்தவங்க மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரியை குறைச்ச மாதிரி உலக சினிமாவிலேருந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரியமா ஒரு மேடையில வந்து ஒரு ஆணூர் சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி இயக்குனர் என்ன சொல்கிறதோ அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் வந்து பண்ண மாட்டேன் ஏன்னா கூட விற்பனை உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டசியன் சேடு சரி மற்ற வருஷம் ரொம்ப அந்த டாச்செலாம் பண்ணக்கூடிய ஆட்ஸ் கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தனான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அறுவறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கல்ல உங்க அம்மா எங்க அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா அது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு ட்ரென்சர்ட் ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெண்ணிலாக்கப்பொடிகள் எடுத்தோம் அமீரன் மாதிரி ஒரு பருத்திவரன் எடுத்தோம் சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயித்த ஆள் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி